Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கக்கூடிய வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். வரப்போகிற தீபாவளிக்காக நிறைய இங்கே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டு கலரில் இருக்குது. ஸ்பேஸ் சில்க் சாரீ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டோனும் பீட்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டாக வருது. சாரீ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ப்ளவுஸ் ரன்னிங்லேயே தான் வருது. ரொம்ப இது ஷைனிங் மெட்டீரியலில் வரக்கூடிய ஒரு சாரீ தான். கலர்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப அழகழகாக இருக்குது. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா எயிட் நைன்டி ஃபைவ் ப்ரைஸில் வருது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டு அண்டு வந்து க்ரீன் கலர் ஷேடில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வருது. இந்த சாரியில் ஒரு ஃபைவ் டு எயிட் கலர்ஸ் வருது. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து நான் கலர்ஸ் கொஞ்சம் காமிச்சிருக்கேன் வீடியோவில் பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப ஷைனிங்காக வரக்கூடிய சாரீ தான். மெட்டல் ஸ்டோனில் தான் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே ஒர்க்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சாரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. இதுவும் அதே ப்ரைஸில் வரக்கூடிய சாரீ தான். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு ரொம்ப வந்து கிராண்டாக நல்லா ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. இப்போ இது டிஸ்பிளேல பார்க்கக்கூடிய சாரியெல்லாம் வந்திருக்கு நியூ கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா பார்டரில் ஃபுல்லாக தான் ஒர்க் வரும். பாடி ஃபுல்லாக ப்ளைனாக வரும். பார்டரில் ஃபுல்லாக இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு எயிட் கலர்ஸ் வருது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது அழகான ஒரு பிங்க் கலர் டபுள் ஷேடில் இருக்குது. கோல்டும் பிங்க்கும் சேர்ந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது மெட்டல் ஸ்டோன் கிடையாது, நார்மல் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் இதில் வரக்கூடிய கலர்ஸ். ரொம்ப அழகழகான கலர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு க்ரீன் கலர். அடுத்ததாக பார்க்கக்கூடியது ரொம்ப வந்து ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு கலர் தான். இந்த சாரியில் வரக்கூடிய அந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சாரியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஷைனிங்காக தான் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வருது. இப்போ பார்க்க போகிறது அதில் வரக்கூடிய இன்னும் ரெண்டு கலர்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். டார்க் கலர், லைட் கலர் ரெண்டு கலரும் காமிக்கிறாங்க. இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே தான் ப்ளவுஸ் வருது. இதே மாதிரி கைக்கு மட்டும் பார்டரில் இந்த மாதிரி டிசைன் வரும். பட்டர்ஃப்ளை டிசைனில் சூப்பராக இருக்குது. இது அடுத்த ரெண்டு கலர். இந்த கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நிறைய வந்து நியூ கலெக்ஷனாக இறக்கியிருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இதே மாடலில் அழகாக வச்சுருக்காங்க. போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ஒரு ப்ரைஸஸில் தான் வச்சுருக்காங்க.
அடுத்ததாக இப்போ பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல அழகாக கிராண்டாக ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பார்டர் ஃபுல்லாகவே அழகான ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பாடியிலே அங்கங்கே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க டிசைன் வச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே நியூ கலெக்ஷன்ஸ் தான் சொன்னாங்க. பீட்ஸ் ஒர்க் ப்ளஸ் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டல் ஸ்டோனை தான் கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வருது. இந்த சாரீலையும் பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டோனில் வந்து பாடி ஃபுல்லாகவே ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு டிசைன் போட்டு சூப்பராக அதில் வந்து ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க்கும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்டரில் வரக்கூடியது மாதிரி ஹேண்டு கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கும் சாரியோட ரன்னிங்லேயே தான் ப்ளவுஸ் வருது. ஸ்லீவுக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் வந்து பார்டரில் கொடுத்தது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய கலர்ஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நிறைய அழகழகான கலர்ஸ் இருக்குது. எல்லாமே டபுள் ஷேடில் தான் இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே ஸ்பேஸ் சில்க் சாரீ தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்தது இப்போ பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா இந்த சாரீலையும் ஃபுல்லாகவே மெட்டல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்டரில் வந்து ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே தான் வருது. இந்த சாரியில் வரக்கூடிய கலர்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக இப்போ பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மயில் கழுத்து கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே மெட்டல் ஸ்டோனும் பீட்ஸ் ஒர்க்கும் தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஷைனிங் மெட்டீரியலில் தான் வருது. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக வரக்கூடிய சாரீ தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே கொஞ்சம் நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ தான். இதுவும் ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடிய சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக வருது. ஷைனிங்கான மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து மெட்டல் ஸ்டோனில் பாடி ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது. இந்த சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே இல்லை, தனியாக வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிலையும் ஒரு ஃபோர் கலர்ஸ் இருக்குது. அடுத்ததாக அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடிய சாரீ. இதுவுமே ஸ்பேஸ் சில்க் சாரீ தான். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சாரியோட பார்டர் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. சாரியில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். ஷைனிங் மெட்டீரியலில் தான் வருது. டபுள் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே தான் வருது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயுமே நாலஞ்சு கலர்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு purple with gold colour mix ஆன மாதிரி சாரீ. இந்த சாரியில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சிக்ஸ் நைன்டி ஃபைவ் ப்ரைஸில் வருது.
இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே ஹெவி டிசைனர் சாரீ. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிச்சோ மெட்டீரியலில் வருது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே மெட்டல் ஸ்டோனில் தான் கொடுத்துருக்காங்க. பீட்ஸ் ஒர்க்கும் இருக்குது. த்ரெட்லேயும் வந்து அங்கங்கே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ப்ரைஸில் வரக்கூடிய சாரீ. இந்த சாரியோட கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. சாரீ மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக வருது. இதுவுமே பீட்ஸ் ஒர்க் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வருது. இந்த சாரியோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரஷ் டைப்பில் வருது. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. டிஸ்பிளேலையும் பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் வச்சுருக்காங்க. இப்போ இந்த தீபாவளிக்காக வந்த நியூ டிசைன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ்லேயும் நிறைய கலர்ஸ் இவங்கள்ட்ட உள்ளே இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வேலவன் ஸ்டோர் கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இவ்வளோ நேரம் பார்த்த சாரீஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே தான் வந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ்லலாம் ரன்னிங்கில் ப்ளவுஸ் வராது. தனியாக இந்த மாதிரி செப்பரேட்டாக ஹெவி ஒர்க்கில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் மெட்டீரியல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஒர்க்கும் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சாரியோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங் மெட்டீரியலில் வருது. ரொம்ப அழகான சாரீ. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் விலையில இந்த சாரீ இருக்குது. இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய சாரீ ப்ளவுஸ் அதே மாதிரி ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வருது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. சாரியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இல்லை, கொஞ்சம் ஷைனிங் மெட்டீரியலில் அந்த சாரீ இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபுல்லாகவே ஹெவி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸில் ப்ளவுஸ் வந்து ஜகஜகன் மின்னுது பாருங்கள். அவ்வளோ கிராண்டான ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு தான் ரொம்ப அழகான ஒர்க் இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா செவன் செவன்ட்டி ஃபைவ் ப்ரைஸில் வருது. இந்த சாரீஸ்லேயும் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா அழகாக ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய சாரீ, பேர்ல் ஒர்க் சாரீ. சாரியோட பார்டர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வருது. சாரியோட ப்ளவுஸ் வந்து ஹெவி மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக வருது. சாரீ ஃபுல்லாக ப்ளைனாக தான் வருது. அடுத்து பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரியில் ப்ளைனாக வரக்கூடிய சாரீ. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வருது. அடுத்ததாக இப்போ பார்க்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் விலையில வரக்கூடிய சாரீ. இதோட ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட மெட்டீரியலும் ரொம்ப நல்லா இருக்கு. ஷைனிங்கான மெட்டீரியல். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா சேம் வந்து ஷைனிங் மெட்டீரியலில் ஜமிக்கி ஒர்க்கும் ப்ளஸ் வந்து பீட்ஸ் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பேர்ல் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல இந்த சாரியில் வரக்கூடிய கலர்ஸ் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே அடுக்கி வச்சுருக்காங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் பார்த்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பை.